அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல நீங்க ரிஷப ராசியில பிறந்திருக்கிறீங்க. ரிஷப ராசியில பிறந்துட்டு வேற வேற லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ரிஷப ராசியில பிறந்துட்டு மேஷ லக்னமா பிறந்திருப்பீங்க, மீன லக்னமா பிறந்திருப்பீங்க, கடக லக்னமா பிறந்திருப்பீங்க. அப்போனா அந்த காம்பினேஷன்ல எந்த கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும், எந்த கிரகத்தோடைய தசாபுக்தி உங்களுக்கு நன்மையை செய்யும், எந்த கிரகத்தோடைய கிழமை உங்களுக்கு நன்மையை செய்யும், எந்த கிரகத்தோடைய ஓரை உங்களுக்கு நன்மையை செய்யும், எந்த கிரகத்தோடைய அந்த காரகத்துவங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், இதை வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரிஷப ராசியை தொடர்ந்து அதுக்கப்புறம் மிதுன ராசியை பார்க்க போறோம். கடக ராசி, சிம்ம ராசி, லைனா எல்லா ராசியை பார்க்கலாம். மேஷ ராசி இதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி போட்டேன், அதை அப்படியே கண்டினியூ பண்ணல, திருப்பி நான் இதை கண்டினியூ பண்றேன். இது ரொம்ப அட்வான்ஸான ஒரு சப்ஜெக்ட். ஆனா இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா நீங்க ஜோதிடர்கிட்ட வராமையே ஜாதகம் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கிரகம் ஃபேவரா இருக்குது, எந்த கிழமை ஃபேவரா இருக்குது, எந்த தசாபுக்தி ஃபேவரா இருக்குது, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். ரைட்டுங்களா? இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுவே அட்வான்ஸ் லெவல். இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுல என்னென்ன போட்டிருக்கேன்னா, பனிரெண்டு லக்னங்களுக்கு யோக தசை ஆகாத தசை அது போட்டிருக்கேன், அது ஒரு கான்செப்ட். பனிரெண்டு லக்னங்களுக்கு நவகிரகங்கள் எங்க அமர்ந்தால் என்ன பலன், அது ஒரு கான்செப்ட். நவகிரகங்கள் எந்த வீட்டுல ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு எந்த வீட்டுல அமர்ந்தால் என்ன பலன், அதையும் பார்த்திருக்கோம். சோ இதுக்கெல்லாம் கண்டினியூஸா இதுக்கெல்லாம் அட்வான்ஸ்டு லெவலா இந்த பதிவு இருக்கும். ரைட்டுங்களா? இந்த பதிவுலாம் எல்லா பேர் எல்லாரும் பார்த்திருக்கீங்க. இந்த இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு நீங்களே ஜாதகம் பார்த்துக்கிறதுக்கு கத்துக்கணும் இருக்கிறீங்க. ரைட்டா? அதை விட ஒரு அட்வான்ஸ் லெவலா இது எத்தனையோ நாளா இது கேட்டுன்னு இருக்கிறாங்க. எனக்கு டைம் கிடைக்கல, ஏன்னா இதை ஸ்டார்ட் பண்ணா பன்னெண்டு ராசியை முடிக்கணும், பன்னெண்டு இதை முடிக்கணும். அதனால வந்து ரொம்ப போடலாம் போடலான்னு லேட் ஆயிட்டே இருந்தது. அப்பாயின்மெண்ட்ஸ்ல ரொம்ப பிஸியா இருக்கிறதால இந்த மாதிரி. இப்போ வந்து இந்த ரிஷப ராசிக்கு பனிரெண்டு லக்னத்துல அமர் கிரகங்கள் வந்து லக்னத்துல பிறக்கும் போது எந்த கிரகம்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும், எந்த கிரகம்லாம் உங்களுக்கு மத்தியமமா இருக்கும், எந்த கிரகத்தோட சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்காது, எந்த கிரகத்தோட தசைகள் புக்திகள் அந்தரங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யாதுன்றதை பார்க்க போறோம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு இது உங்க பிறப்பு ஜாதகத்துல மாறுபடலாம். இது வந்து ஃபார்முலா. இப்போ நீங்க வந்து ஒரு அட்வான்ஸ் லெவல்ல ஒரு புக்கு பா வாங்குறீங்கன்னா அந்த புக்குல ரெண்டு புக்கை வச்சு கனெக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய டீட்டெயில் இது. ஆனா இந்த ஃபார்முலாவை உடைக்கிற மாதிரி உங்க ஜாதகத்துல வேற ஃபார்முலாஸும் உள்ள இருக்கலாம். கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை இதெல்லாம் வந்து இதெல்லாம் மாத்தி விடும். பட் this is formula. இது முக்கியமான ஃபார்முலா. இந்த ஃபார்முலா உங்க ஜாதகத்துல உடைக்கப்படலாம். சரிங்களா? அதையும் சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன். இப்போ நீங்க ரிஷப ராசி ரிஷப லக்னத்திலேயே பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்களேன். உங்களுக்கு எந்த கிரகங்கள்லாம் ஃபேவரு, எந்த கிரகங்கள் வந்து மத்தியமம், எந்த கிரகங்கள் ஆகாத கிரகம்.
புதன், சனி, சுக்கிரன், ராகு இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகத்தோட தசாபுக்தி உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். இந்த கிரகத்தோடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகத்தோடைய கிழமைகள் உங்களுக்கு கிடைக்கும். ராகுக்கு ஏதோ விட்டுருங்க. சோ இந்த புதன், சுக்கிரன், சனி, ராகு இவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். மத்தியமமான சப்போர்ட் எந்த கிரகம்னு பாத்தீங்கன்னா சூரியன், கேது. சூரியன் கேது மத்தியமமான பலனை செய்வாங்க. நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. இது ஒரு ஒரு ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி மாறுபடும். எந்த கிரகம் ரொம்ப கெடுபலனை செய்வாங்கன்னா சந்திரன் செய்வாரு, குரு செய்வாரு, செவ்வாய் செய்வார். ரைட்டா? சந்திரன், குரு, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் கெடுபலனை செய்யும். ரிஷபராசி ரிஷப லக்னத்துல பிறந்தா இப்படிதான் இருக்கும். சப்போஸ் இது வந்து பொது பலன், இது வந்து ஒரு ஃபார்முலா, இதுவே அட்வான்ஸ்டு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா உங்க தனிப்பட்ட ஜாத், இது வந்து மேக்சிமம் நிறைய பேருக்கு செட் ஆயிடும். எழுபது சதவீத மக்களுக்கு இது செட் ஆயிடும். ஒரு முப்பது சதவீத மக்களுக்கு உங்களுக்கு யோக கிரகம்னு சொன்ன கிரகம் மோசமான இடத்துல போய் லாக் ஆயிட்டு, அவயோக கிரகம்னு சொன்ன கிரகம் நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். ஜோதிடம்ன்றது இந்த ஒரு ஒரு வீடியோல முடிஞ்சிடல, ரைட்டுங்களா? அது இன்னும் போயிட்டே இருக்கும். அதனாலதான் இத்தனை வீடியோ போட்டுனே இருந்தாலும் இன்னும் ஆயிரம் வீடியோ போடுற அளவுக்கு டாபிக்ஸ் இருக்குது. சரிங்களா? ஓகே. இப்போ நீங்க ரிஷப ராசி மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்க. ரிஷப ராசி மிதுன லக்னம்னா நான் ஒரு ஆர்டர் சொல்றேன் பாருங்க. இந்த ஆர்டரே ரொம்ப முக்கியமானது. புதன், சுக்கிரன், ராகு, சனி. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யோக கிரகம் புதன், நெக்ஸ்ட் சுக்கிரன், தேர்டு வந்து ராகு, ஃபோர்த்து தான் சனி. இந்த ஆர்டரை வச்சுக்கோங்க. இந்த ஆர்டரே மோஸ்ட் இம்பார்ட்டன்டான ஆர்டர். அதே மாதிரி மத்தியமமான பலனை செய்யக்கூடிய கிரகம் சூரியன், கேது. மோசமான பலனை செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய், குரு, சந்திரன். ரிஷப ராசி மிதுன லக்னம். இப்போ இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு ஒரே மாதிரி இருக்கும், ரிஷபராசி மிதுன லக்னத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இந்த ரிஷப ராசிக்கும் கடக லக்னத்துக்கும் மாறும். அங்கதான் விஷயமே. இந்த ரிஷப ராசிக்கும் கடக லக்னத்துக்கும் பலன் மாறும், ரிஷப ராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கும் பலன் மாறும், ரிஷப ராசிக்கும் விருச்சிக லக்னத்துக்கு பலன் மாறும், தனுசு லக்னத்துக்கு பலன் மாறும், மீன லக்னத்துக்கு பலன் மாறும். சரியா? இப்போ ரிஷப ராசி கடக லக்னம், உங்களுக்கு யோக கிரகம் சந்திரன், அடுத்தது சூரியன், அடுத்தது செவ்வாய், அடுத்தது புதன், அடுத்தது குரு, அடுத்தது சுக்கிரன்.
இப்போ உங்களுக்கு ஆறு கிரகம் யோக கிரகம்னு சொல்லியிருக்கேன். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் ஆறு கிரகங்கள் யோக கிரகங்களாக அமையும். இப்ப நான் சொன்ன இந்த கிரகங்கள்ல ஒரு மூணு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ற மாதிரி இருக்கும். அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். பட் இது பொது வீடியோன்றதால நீங்க தான் கண்டுபிடிக்கணும். சந்திரன், சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த ஆறு பேருமே உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடியவங்க தான். ஆனா ஆறு பேர் உங்களுக்கு யோகத்தை செய்யணும்னா நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் போன ஜென்மத்துல, ரைட்டா? சப் இந்த பேசிக்கா வந்து ஒரு மனிதனுக்கு நம்மள மாதிரி ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் மனிதர்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலே பெரிய விஷயம். ராகு கேதுவை தவிர்த்து மிச்சம் இருக்கிற ஏழு கிரகங்கள்ல மூணு கிரகம் சப்போர்ட் பண்ணாலே நம்ம ஒரு நிம்மதியான ஒரு எல்லாம் கிடைத்த ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துடலாம். எப்போ வந்து எந்த கிரகத்தோடைய சப்போர்ட்டும் இல்லாம ஒரே ஒரு கிரகத்தோட சப்போர்ட் மட்டும் இருக்குது, ரெண்டு கிரகத்தோட சப்போர்ட் மட்டும் இருக்குதுன்னா தான் பிரச்சனை. மூணு கிரகத்தோட சப்போர்ட் இருக்கு, நாலு கிரகத்தோட சப்போர்ட் இருக்கு, அஞ்சு கிரகத்தோட சப்போர்ட் இருக்கு, ஆறு கிரகத்தோட சப்போர்ட் இருக்கு, ஏழு கிரகத்தோட சப்போர்ட் இருக்குன்னா அவங்க பெரிய ஆள் ஆயிட்டே போவாங்க. இதுதான் படிநிலை, ரைட்டா? மத்தியமமான பலனை செய்யக்கூடியவங்க ராகு கேது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்துல அவங்க எந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, யார் பாக்குறாங்க, யாரோட சேர்ந்து இருக்கிறாங்க, நல்ல இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்களா, கெட்ட இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்களா, எல்லாத்தையும் செக் பண்ணணும். அதனால எப்பவுமே கேதுவை சென்டர் பாயிண்ட்ல தான் வைப்பேன். கேது வந்து பேசிக்கா கெடுது கெடுதலே செய்வாரு, ஆனா எல்லாருக்கும் செய்ய மாட்டாரு. அதனாலதான் அவரை சென்டர் பாயிண்ட்ல வைப்பேன். ராகு வந்து டிபென்ஸ். ராகு நல்ல பொசிஷன்ல உட்கார்ந்து இருந்தாலும் மிகப்பெரிய நன்மையை செய்வார், ரைட்டா? அதனால வந்து மத்தியமமான பலன்ல வச்சிருக்கேன். இந்த ரிஷப ராசி கடக லக்னத்துக்கு கெடுபலனை செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி. டைரக்டா சொல்லிடலாம். நூத்துல தொண்ணூறு பேருக்கு இந்த காம்பினேஷன்ல ரிஷபராசி கடக லக்னத்துக்கு கண்டிப்பா சனி கெடுபலனை செய்வார். அவருடைய தசாபுக்தியில கெடுபலனை நீங்க டெஃபினட்டா பாப்பீங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு அவருடைய ஜாதகத்துல என்ன பாசிட்டிவான நிலைமையில இருந்தாலும் அவரு சம் கெடுதலை செய்வார். ஆனா மிச்ச ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, உங்களுக்கு ஆறு கிரகம் யோக கிரகம்னு, அது டவுட். அது வந்து மூணு கிரகம் தான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். உங்க ஜாதகம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தா ஆறு கிரகமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும், சரிங்களா? இப்போ ரிஷப ராசி சிம்ம லக்னம். ரிஷப ராசி சிம்ம லக்னத்துக்கு யார் யோகரு, யாரு மீடியம், யார் வந்து மோசமான கிரகம்? சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன் யோக கிரகங்கள். பேசிக்கா இவங்க எல்லாம் ரிஷபராசி சிம்ம லக்னத்துக்கு யோக கிரகங்கள், ரைட்டுங்களா? இந்த அஞ்சு யோக கிரகங்கள்ல ஒரு மூணு பேர் தான் உங்களுக்கு ரொம்ப நன்மையை செய்யற மாதிரி இருப்பாங்க. அந்த மூணு பேர் யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அஞ்சு பேருமே நன்மையை செய்யற பொசிஷன்ல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஆனா மோஸ்ட்லி அந்த மாதிரி இருக்காது, ரைட்டுங்களா? மத்தியமமான பலனை செய்யக்கூடியவங்க சந்திரன், ராகு, கேது.
ராகுவை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகத்துல எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். அதனால தான் சென்டர்ல உட்கார வச்சிருக்கேன். கேது வந்து மோஸ்ட்லி கெட்டது பண்ணுவாரு, சில ஜாதகத்துக்கு நல்லது பண்ணுவாரு. அதனால அவரையும் சொல் கெட்டதுன்னு சொல்ல முடியாது, நல்லதுன்னு சொல்ல முடியாது. அதனால சென்டர்ல உட்கார வச்சிருக்கேன். சந்திரன் ரிஷபராசி சிம்ம லக்னம் காம்பினேஷனுக்கு கெடுபலனை செய்வாரு. செக் பண்ணி பாருங்க. அவங்களுடைய கெடுபலனை நீங்க எப்படி பார்க்கலாம்? தசாபுக்தியில பார்க்கலாம், அந்தரத்துல பார்க்கலாம், அவங்களுடைய கிழமைகள்ல பார்க்கலாம், அவங்களுடைய ஓரைகள்ல பார்க்கலாம். அந்த கிரகத்தோடைய காரகத்துவங்கள், சந்திரனோட காரகத்துவங்கள் என்ன? மைண்ட், அம்மா, அம்மாவால கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், அம்மாவால கிடைக்கக்கூடிய சப்போர்ட், அன்பு, ரைட்டுங்களா? இதெல்லாம் இருக்கும். மைண்ட், நீங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ். சில பேர் வாழ்க்கையில இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கிறாங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் தான். சந்திரன் தான் நம்ம, சந்திரனால பெருசா அவர்கிட்ட எதுவும் இருக்காது, ஆனா நம்ம வாழ்க்கையவே மாத்தக்கூடிய அமைப்பு அவர்கிட்ட இருக்குது, எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் தான், ரைட்டுங்களா? இப்போ வந்து ஒருத்தர் அவருக்கு ரெண்டு படிப்பு படிக்கணும்னு ஆசையா இருக்குதுன்னு வைங்களேன், ஒன்னு சூஸ் பண்றாரு. ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு துறை தான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் அந்த துறையை விட்டுட்டு வேற துறையை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு ஸ்டெப் வளர்ச்சி கம்மியா தான் இருக்கும். இது யாருக்குமே தெரியாது. நம்மளுக்கு ரொம்ப ஃபேவரான தொழிலை நம்ம சூஸ் பண்ணும்போது எந்த பேட் டைம்ல வந்தாலும், எவ்வளவு மோசமான தசாபுக்தி வந்தாலும், எவ்வளவு மோசமான ஏழரை சனி அஷ்டமத்து சனி வந்தாலும் அதுல இருந்து இன்கம் வந்துன்னே இருக்கும். இதே உங்களுக்கு ஒரு ஆகாத படிப்பை எடுத்துட்டு அந்த படிப்புக்கு சம்பந்தமான வேலைக்கு போனீங்கன்னா ஒரு கெட்ட நேரம் வந்தாலே வேலை போயிடும். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வேலை போதோ அவங்கெல்லாம் நீங்க தப்பான துறையை சூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு அர்த்தம், ரைட்டா? சோ சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மீடியமான பலனை தான் செய்வாரு, யோகமான பலனை செய்ய மாட்டாரு. சனி கெடுபலனை செய்யார் செய்வாரு. சனியோட தசாபுக்தி அந்தரம் கிழமைகள்ல ஓரைகள்ல அவருடைய காரகத்துவங்கள்ல பிரச்சனை வரும். மேபி உங்களுக்கு வேலையாட்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வருது, கோவம் வருது, ஏடா கூடமா பண்றீங்க, திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுது, சனி காரக இதுவா இருப்பாரு, சரிங்களா? ஓகே. அடுத்தது ரிஷபராசி கன்னி லக்னம். ரிஷபராசி கன்னி லக்னத்துக்கு யார் யோகர், யார் மீடியம், யார் ரொம்ப கெடுபலனை செய்வார்? புதன் சுக்கிரன் ராகு சனி. புதன் சுக்கிரன் ராகு சனி உங்களுக்கு நன்மையை செய்வார். இந்த நாலு பேர் ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருந்தாங்கன்னா இவங்களுடைய காரகத்துவங்கள், சுக்கிரன் கொடுக்கக்கூடிய வீடு, வாகனம், தாம்பத்தியம், பெண்கள், தாம்ப எல்லாமே கொடுத்துருவார். லக்ஸரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருவார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவு, படிப்பு, புத்திசாலித்தனம், பாண்டித்யத்தனம் இதெல்லாத்தையும் கொடுத்துருவார். சனி கொடுக்கக்கூடிய ஆயுள், ஆரோக்கியம், வேலையாட்கள், தொழில் முன்னேறுவது, தொழில் பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருவார். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுக்கு இருக்குதோ அதை வச்சே உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த கிரகம் நல்லா இல்லைன்றதை நீங்க கண்டுபிடிச்சிடலாம், ரைட்டா? சந்திரனும் கேதுவும் மத்தியமமான பலனை செய்வாங்க.
செவ்வாய் சூரியன் குரு இந்த காம்பினேஷன்ல செவ்வாய் சூரியன் குரு கெடுபலனை செய்வாங்க. இவங்களுடைய தசாபுக்தியில செவ்வாய் சூரியன் குருவோடைய தசாபுக்தி அந்தரம் வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுவது, கடன் ஏற்படுவது, இன்னல்கள் ஏற்படுவது, நெகட்டிவான விஷயங்கள் ஏற்படுவது, இழப்பு ஏற்படுவது, தொழிலில் நஷ்டம் ஏற்படுவது, வேலை இழப்பு ஏற்படுவது, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பார்க்கலாம். இவங்களுடைய காரகத்துவங்கள் கூட உங்களுக்கு மிஸ் ஆகும். ரைட்டுங்களா? ஓகே. ரிஷப ராசி துலா லக்னம். ரிஷப ராசியும் சுக்கிரனோடது, துலா ராசி துலா லக்னமும் சுக்கிரனோடது. புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த நாலு கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்வாங்க. நாலு கிரகங்கள் அவங்களுடைய காரகத்துவங்கள், அவங்களுடைய தசா புக்தி அந்திரம் சூட்சமம் பிராணம், அவங்களுடைய ஓரைகள், அவங்களுடைய தினம், இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை செய்யும். ரைட்டா? செவ்வாயும் கேதுவும் மத்தியமமான பலனை செய்வாங்க. செவ்வாயும் கேதுவும். சந்திரன், குரு, சூரியன் இந்த ஆர்டர். சந்திரன் ரொம்ப கெடுபலனை செய்வார், அதுக்கு அடுத்த கெடுபலன் குரு செய்வார், அதுக்கு அடுத்த கெடுபலன் சூரியன் செய்வார். இவங்களுடைய தசா புக்தி அந்தரத்துல சந்திரன், குரு, சூரியன் இந்த கிரகங்கள் கிட்ட இருந்து நீங்க கெட்ட பலனை பார்க்கலாம். இந்த ரிஷப ராசிக்கு திரிகோணாதிபதிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி. இவங்க மட்டும்தான் யோக கிரகமா வருவாங்களா? வேற வேற கிரக லக்னத்துல பிறந்தாலாம் கிடையாது. மாறும், கதை மாறும். அதனாலதான் இந்த பதிவே. ரைட்டுங்களா? இப்போ ரிஷப ராசி விருச்சிக லக்னம், கதை மாறும். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் உங்களுக்கு யோக கிரகங்கள். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் யோக கிரகங்கள். இவங்களுடைய தசா புக்தி அந்தரத்துல இவங்களுடைய காரகத்துவங்கள், இவங்களுடைய கிழமைகள், இவங்களுடைய நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மத்தியமமான விஷயங்கள், மத்தியமமான கிரகங்கள் யாரு? குரு, சந்திரன், ராகு, கேது. குரு, சந்திரன், ராகு, கேது உங்களுக்கு மத்தியமமான பலனை. இந்த அடுத்தது ரிஷப ராசி விருச்சிக லக்னம். இந்த காம்பினேஷன்ல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்வாங்க, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு தீமையை செய்வாங்க, எந்த கிரகத்தோடைய காரகத்துவங்கள் அந் சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும், எந்த கிரகத்தோடைய சப்போர்ட் எல்லாம் கிடைக்காது. இதுதான் இந்த பதிவோட முக்கியமான விஷயம். ரிஷப ராசி விருச்சிக லக்னம், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகத்தோட தசா புக்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் கிழமைகள் காரகத்துவங்கள் சப்போர்ட் எல்லாமே கிடைக்கும். குரு, சந்திரன், ராகு, கேது. குரு சந்திரனோடைய தசா புக்தி மத்தியமமா இருக்கும். ராகு கேது டிபெண்ட்ஸ். அவங்க வந்து ராகு வந்து ஜாதகத்துல எப்படி இருக்கிறாருன்றத பார்த்துடணும், கேது வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கிறாரான்னு பார்த்துடணும். அவங்க வந்து ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறுபடுவாங்க. இவங்கள நம்ம பொதுவா உட்கார வைக்கவே முடியாது. அவங்க நிழல் கிரகங்கள், அவங்க மிகப்பெரிய நன்மையை செய்வாங்க, மிகப்பெரிய தீமையும் செய்வாங்க, உக்காந்துன்னு இருக்கிற நிலைமையை பொறுத்து. ரைட்டுங்களா? குருவும் சந்திரனும் மத்தியமமான பலனை செய்வாங்க. யார் கெடுபலனை செய்வா? யாரோட சப்போர்ட் கிடைக்காது? புதன், சனி.
விருச்சிக லக்னம் ரிஷபராசி, புதனும் சனியும் ரிஷபராசிக்கு சனியும் புதனும் யோகர். ஆனா விருச்சிக லக்னம் ரிஷபராசிக்கு சுக்கிரன் தான் நன்மையை செய்வாரு, சனியும் புதனும் செய்ய மாட்டாங்க. அதுக்கு பதில் நிறைய கெடுபலன் நடக்கும். இதனுடைய காரகத்துவங்கள்ல கெடுபலன் நடக்கும். இந்த பாருங்க, சனி வேலையாட்களால பிரச்சனை வரும், தொழிலில் இழப்பு ஏற்படும், எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தப்பான முடிவு எடுக்கிறது, லவ் மேரேஜ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ரைட்டுங்களா? இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரே ஒரு ராசி லக்னத்துக்கு நம்ம ஏகப்பட்ட பலன் சொல்லலாம், அரை மணி நேரம் வீடியோ போடலாம். ரைட்டுங்களா? அதெல்லாம் போட்டுன்னு இருந்தோம்னா அந்த அந்த குறிப்பிட்ட மக்கள் மட்டும்தான் அதை பார்ப்பாங்க. பொதுவா எல்லாருக்கும் யூஸ் ஆகாதுன்றதாலதான் சேர்த்து சொல்றது. சரிங்களா? அடுத்தது ரிஷபராசி தனுசு லக்னம். ரிஷபம் வந்து சுக்கிரனோடது, தனுசு வந்து குருவோடது. இப்போ இந்த காம்பினேஷன்ல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி பலனை செய்யும்? இதுதான் விஷயம். குரு சூரியன் செவ்வாய் உங்களுக்கு யோக கிரகங்களாக செயல்படுவாங்க. குரு சூரியன் செவ்வாய் இவ இந்த கிரகத்தோடைய மிகப்பெரிய நன்மைகள் தசா புக்தி அந்தரம் சூட்சம், இவங்களுடைய ஃபேவர், இவங்களுடைய கிழமைகள், இவங்களுடைய ஓரைகள், இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை செய்யும். யார் மத்தியமமான பலனை செய்வாங்க? ரிஷபராசி தனுசு லக்னம், சுக்கிரன் சனி ராகு கேது. சுக்கிரனும் சனியும் மத்தியமமான பலனை செய்வாங்க. அவங்க உங்க ஜாதகத்துல உக்காந்துன்னு இருக்கிற நிலைமையை பொறுத்து நன்மையா தீமையான்றது மாறும். ராகு கேதுவும் அதே மாதிரிதான். ராகு கேது டிபெண்ட்ஸ். சுக்கிரனும் சனியும் பேசிக்கா இந்த காம்பினேஷன்ல நன்மையை செய்வாங்க, பெரிய கெடுதலை செய்ய மாட்டாங்க. ரைட்டுங்களா? தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதி, ஆனா கெடுபலனை செய்ய மாட்டாரு. ஏன்னா ரிஷப ராசியில பிறந்திருக்கிறீங்க. இந்த மாதிரி பலன் மாறும். இதே ரிஷப ராசி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் மிகப்பெரிய கெடுபலனை செய்வார். ஆனா இப்போ மத்தியம பலனை தான் செய்வார். ரைட்டுங்களா? கெடுபலனை செய்ய மாட்டார். யார் ரொம்ப கெடுபலனை செய்வாங்க? புதன் தசை, சந்திர தசை, தசாபுக்தி அந்தரம், இந்த கிரகத்தோடைய ஃபேவர் ரொம்ப கம்மியா கிடைக்கும். இந்த கிரகத்தோடைய சப்போர்ட் ரொம்ப கம்மியா கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஆச்சுன்னா இந்த கிரகத்துல சைட்ல இருந்து பிரச்சனை வரும், இவங்களுடைய காரகத்துவத்துல இருந்து பிரச்சனை வரும். சரிங்களா? அடுத்தது ரிஷபராசி மகர லக்னம். ரிஷபராசி சுக்கிரனோடது, மகரம் வந்து சனியோடது. சுக்கிரன் சனி புதன் ராகு உங்களுக்கு யோக கிரகங்கள். இந்த கிர இந்த நாலு கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்க ஜாதகத்துல அவங்க கெடாம இருந்தாங்கன்னா மிகப்பெரிய நன்மையை செய்வாங்க. தசாபுக்தி அந்தரத்துலயும் செய்வாங்க, கிழமைகள்லயும் செய்வாங்க, ஓரைகள்லயும் செய்வாங்க. இந்த கிரகத்தோடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷப ராசி மகர லக்னம் மிகப்பெரிய தொழிலதிபராக ஆவறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ரைட்டுங்களா? குருவும் கேதுவும் மத்தியமமான பலனை செய்வாங்க. குருவும் கேதுவும். சூரியன் சந்திரன் செவ்வாய் கெடுபலனை செய்வாங்க. சூரியன் சந்திரன் செவ்வாய் இவங்களுடைய தசா புக்தி அந்தரம் காரகத்துவங்கள் ஆதிபத்தியங்கள் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஓரைகள் கிழமைகள் இதெல்லாம் வந்து இவங்களுடைய கலர்ஸ் இதெல்லாம் கெடுபலனை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அடுத்தது ரிஷப ராசி கும்ப லக்னம். ரிஷபம் வந்து சுக்கிரனோட ராசி, கும்பம் வந்து சனியோடைய லக்னம், ரைட்டா? சுக்கிரன், புதன், ராகு, சனி. ஃபர்ஸ்ட் சுக்கிரன் நன்மையை செய்வார், செகண்ட் புதன் நன்மையை செய்வார், தேர்ட் ராகு நன்மையை செய்வார், ஃபோர்த்தா தான் லக்னாதிபதியை நன்மையை செய்வார், ரைட்டுங்களா? யாரெல்லாம் மத்தியமமான பலனை செய்வார்? குரு மத்தியமமான பலனை செய்வார், கேது மத்தியமமான பலனை செய்வார். இருந்தாலும் கேது வந்து டிபெண்ட்ஸ், அவர் இருக்கிற பொசிஷனை பார்த்து மாறும். செவ்வாய் மத்தியமமான பலனை செய்வார். சந்திரன், சூரியன், செவ்வாய் கெடுபலனை செய்வாங்க. சந்திரன், சூரியன், செவ்வாய் இவங்களோ உங்களுடைய ஜாதகத்துல கெட்ட பொசிஷன்ல இருக்கும் போது இன்னும் கெடுபலனை கொஞ்சம் ஜாஸ்தியா செய்யறதுக்கு இவங்களுடைய கலர்ஸ், இவங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம், இவங்களுடைய கிழமைகள், இந்த மாதிரி காலகட்டத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசி மீன லக்னம். ரிஷப ராசி மீன லக்னத்துல பிறந்திருந்தா எப்படி நடக்கும்? குரு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். குரு, சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகங்கள் உங்களுக்கு யோக கிரகமாக அமையும். மீன லக்னத்துக்கு சுக்கிரன் கெட்டவர், ஆனா ரிஷப ராசியா வர்றார். அதனால இவருடைய தசாபுக்தியும் உங்களுக்கு நன்மையை செய்யும், இவருடைய கிழமையும் உங்களுக்கு நன்மையை செய்யும். நீங்கள் மீன லக்னத்துக்கு புதனும் சுக்கிரனும் ரொம்ப கெடுக்கிறவங்க. ஆனா நீங்க இந்த காம்பினேஷன் இந்த காம்பினேஷன்ல பிறந்திருக்கிறீங்களே, தேவகுருவோட லக்னத்துல பிறந்து அசுர குருவோட ராசியில பிறந்திருக்கிறீங்களே, அப்ப ரெண்டு பேரும் உங்களுக்கு நன்மையை செய்வாங்க. சோ சுக்கிரன், குரு, சூரியன், செவ்வாய் இந்த நாலு பேரும் உங்களுக்கு நன்மையை செய்யறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்கு. சனி, ராகு, கேது, சந்திரன். சனி, ராகு, கேது, சந்திரன் மத்தியமமான பலனை செய்வாங்க. ராகு கேது உங்க ஜாதகத்தை பொறுத்து அவங்களுடைய பலன் மாறுபடும். சனியும் சந்திரனும் மத்தியமமான பலனை செய்வாங்க. இவங்களோட தசைகள் உங்களுக்கு, இவங்க நல்ல பொசிஷன்ல இருந்தா மிகப்பெரிய யோகத்தை செய்வாங்க, கெட்ட பொசிஷன்ல இருந்தா கொஞ்சம் கெடுதலை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. யார் வந்து ரொம்ப கெடுபலனை செய்வாங்க? வாய்ப்பே இல்லாம, சாய்ஸே இல்லாம புதன் செய்வார். புதன் வந்து கெடுபலனை செய்வார், ரைட்டுங்களா? அவருடைய காரகத்துவங்கள், அவருடைய கலரு, கிழமை, தசாபுக்தி, அந்தரம், சூட்சமம், பிராணம் இந்த மாதிரி காலகட்டத்துல கெடுபலன் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது ரிஷப ராசி மேஷ லக்னம். இந்த காம்பினேஷன்ல பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு யாரெல்லாம் யோகர்? சுக்கிரன், செவ்வாய், சூரியன் உங்களுக்கு யோகராக செயல்படுவார். சுக்கிரன், செவ்வாய், சூரியன். ரிஷப ராசி மேஷ லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு குரு யோகர், சந்திரன் யோகர். ஆனா இவங்களே மத்தியமமான பலனுக்கு வருவாங்க. ஏன்னா நீங்க இந்த காம்பினேஷன்ல பிறந்திருக்கீங்க. சனி, குரு, சந்திரன் மத்தியமமான பலனை செய்வாங்க. டிபெண்ட்ஸ் ஆன் your ஜாதகம். இந்த ஜாதகத்துல குரு ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருந்தாங்கன்னா நல்ல நல்ல பலனை செய்வாங்க, ரைட்டுங்களா? இல்லைன்னா மத்தியமமான பலனை செய்வாங்க. குருவும் சந்திரனும் அப்படி செய்வாங்க, சனியும் அப்படிதான் செய்வாரு. ராகு கேது உங்க ஜாதகத்தை பொறுத்து அவங்க எங்க உக்காந்துன்னு இருக்கிறாங்கன்னு நிலைமையை பொறுத்து நல்லதோ கெட்டதோ செய்வாங்க.
இந்த ரிஷப ராசி மேஷ லக்னத்துக்கு யார் ரொம்ப கெடுபலனை செய்வார்னா ஃபர்ஸ்ட் புதன் செய்வாரு. அடுத்தது கொஞ்சம் சனி செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அவருக்கு மத்தியமமான மார்க் கொடுத்துருக்கோம், சனி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரிஷபராசி மேஷ லக்னத்துக்கு புதன் வந்து கெடுபலனை செய்வார். இந்த டீட்டெயில்லாம் எப்படி எடுக்கிறேன்னா, பல பேரோட பல ஆயிரம் ஜாதகங்கள் பார்த்து அவங்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் எப்படி செய்ய செயல்படுறாங்க, சில சில லக்னங்களுக்கு சில ராசிகளுக்கு இப்படி மிக்ஸ் ஆகும் போது யோகராக லக்னத்துக்கு யோகராக வரவரே கெடுபலனை செய்வார். இதெல்லாம் ரொம்ப ஃபில்டர் பண்ணி இதெல்லாம் ஆல்ரெடி மைண்ட்ல இருக்குது. இதெல்லாம் வந்து டெலிவரி பண்றது கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டா இருக்கும். ஏன்னா இதை தப்பா புரிஞ்சுக்கலாம், ரைட்டா? இப்ப ரிஷபராசி கும்ப லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து மிகப்பெரிய யோகர், இது ஃபார்முலா. ஆனா அவரு அவர் வந்து எட்டுல இருக்கிறாருன்னு வைங்க, கதை மாறும். அந்த சுக்கிரன் சனியும் செவ்வாயோட சேர்ந்து இருந்தா கதை மாறும். புரியுதுங்களா? பட் இது இதுதான் முக்கியமான ஃபார்முலா. இப்போ நான் இந்த வீடியோல சொன்ன பாருங்க, ரிஷப ராசிக்கு இந்த பனிரெண்டு லக்னங்களுக்கு பிறந்தவங்களுக்கு இதுதான் மெயின் ஃபார்முலா. இந்த ஃபார்முலால இருந்து சில யோக கிரகங்கள் அவயோகத்தை செய்யலாம், சில மத்தியமமான கிரகங்கள் யோகத்தை செய்யலாம், அவயோக கிரகங்கள் கெடுபலனை முழுசா கொடுக்காம இருக்கலாம். இது உங்க ஜாதகத்தோட சுப கிரகங்களுடைய பார்வை, கேந்திர திரிகோணம், லாபஸ்தானம், பத்தாம் இடம், இந்த மாதிரி இடத்தால உபஜயஸ்தானம், இந்த மாதிரி இடத்துல சுபகிரகத்தோட சேரும் போது மாறப்படும். பட் இதுதான் ஃபார்முலா. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து கொடுப்பார், கேது வந்து கெடுப்பார். இது ஜெனரல் ஃபார்முலா. இந்த ஜெனரல் ஃபார்முலால ராகு உங்க ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருந்தாருன்னா மிகப்பெரிய நன்மையை செய்வார். கேது உங்க ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருந்தாருன்னா கெடுக்காம இருப்பார். கேது நல்ல பொசிஷன்ல இருந்தா கெடுக்காம இருப்பார். ராகு நல்ல பொசிஷன்ல இருந்தாருன்னா வாரி கொடுப்பார். ராகுவுக்கு நிறைய ஃபார்முலா சொல்லியிருக்கேன் பாருங்க. ராகு நல்ல பொசிஷன்ல இருக்கிறாரு, ஆனா முப்பது வயசுக்குள்ள தசை போயிடுச்சு, நன்மையை செய்ய மாட்டார். ராகு தசை எல்லாம் முப்பது வயசுக்கு மேல வந்தாதான் நன்மையை செய்வார். ராகு தசை ஒரு மனிதனுக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்றால் அவங்களுடைய திரிகோணாதிபதிகள்ல ரெண்டு பேராச்சும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த ஜாதகத்துல நாலு கிரகங்களாச்சும் ஸ்ட்ராங்கா உங்களுக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய பொசிஷன்ல இருக்கணும். அப்பதான் ராகு நன்மையை செய்வார். ஜோதிடத்துல ஏகப்பட்ட ஃபார்முலாஸ் அது போய்கிட்டே இருக்கும், ரைட்டுங்களா? ஆனா இது ஒரு முக்கியமான ரிஷபராசி மக்களுக்கு இது ஒரு முக்கியமான வீடியோ. இது எயிட்டி பர்சன்டேஜ் மக்களுக்கு இது அப்படியே பொருந்தும். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மக்களுக்கு கிரகங்களுடைய கிரகங்க ஒரு ஜாதகத்தோடைய பாபத்தன்மை சுபத்தன்மைக்கு ஏத்த மாதிரி மாறுபடும், சரிங்களா? இந்த பதிவுல ரிஷபராசியை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.